ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கங்காவும் குமரனும் ஜேம்ஸ் பண்ண இன்சல்ட்டிங்லாம் நினச்சி பேசிட்டு போகிறாங்க. உங்களுக்கு ஒரு இன்சல்ட்னா அது எனக்கும் இன்சல்ட் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து குமரனோட கையை பிடிக்கிறாங்க. குமரனுக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுது. நெக்ஸ்ட் சீன்ல காவேரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பிளேஸ்க்கு விஜய் வராங்க. எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்க அக்கா மாமா வந்து அவங்க இன்சல்ட் பண்ணாங்க, ஒரு வார்த்தை நம்ம என்னன்னு கேட்டிருந்தா அப்பவே அந்த பிரச்சனையை நம்ம முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி உங்க அக்காவும் உங்க மாமாவும் டைலரு, அது வந்து என் ரிலேட்டிவ்ஸ் நான் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாத்தா போக சொன்னனால தான் நான் வந்து ஃபங்க்ஷனுக்கே வந்தேன். உங்க ஃபேமிலிக்காக நான் பண்ணும்போது என் ஃபேமிலிக்காக நீங்க இது கூட பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத வந்து தாத்தா கேட்டுட்டு இருக்காங்க. விஜய் வந்து சொல்றாங்க, நீ வந்து என்னோட ஒரிஜினல் ஒய்ஃப் கிடையாது, நீ 1 இயர் கான்ட்ராக்ட் ஒய்ஃப் தான், அதை ஞாபகம் வச்சுக்கோ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல தாத்தா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரூமுக்கு போறாரு. பாட்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல கங்கா வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து காசு கொடுக்குறாங்க. அவங்க வந்து வேணாண்டி நீயே வைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி கொடுத்தா மட்டும் வாங்கிக்கிறீங்க, நான் கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ இப்படிலாம் பிரிச்சு பேசாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்றாங்க. கங்கா ஃபேமிலி எல்லாருமே ஒண்ணா உட்காந்து சாப்பிட்றாங்க. Thank you.